உள்நாட்டு விமானத்தை பயன்படுத்தப்படக்கூடிய மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இருபது சதவீதம் மட்டுமே மக்கள் விமான போக்குவரத்தை பயன்படுத்திய காலம் போய் ஐம்பத்தைந்து சதவீத மக்கள் விமானத்தை பயன்படுத்துகிறார்கள். பிள்ளைகளோடு வசிக்கும் பெற்றோர்களும் பெற்றோர்களோடு வசிக்கும் பிள்ளைகளும் கிடைத்தால் உலகத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்கிறார்கள். அதே போல்தான் தன்னுடைய பெற்றோர்களை சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா அழைத்து சென்று மனமகிழ்ச்சி ஏற்படுத்தும் பிள்ளைகள் இந்தியர்கள்தான் என்று சமீபத்தில் சர்வேவில் சொல்லப்படுகிறது. முடிந்தவரை பெற்றோர் இருக்கும் பொழுது கொண்டாடுங்கள். இறந்த பிறகு நீங்கள் கொண்டாடுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த ஏர்போர்ட்டிலும் அப்படித்தான். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்காக அயோத்தி ராமர் கோவிலிருந்து, சீரடி சாய்பாபாவிலிருந்து பல்வேறு ஆன்மீக ஸ்தலத்திற்கு செல்லக்கூடிய மக்கள் நாளுக்கு நாள் பெருகி போய்விட்டார்கள். விமான போக்குவரத்து என்பது ஒரு காலத்தில் கனவாக காணப்பட்டாலும் இப்பொழுது நடைமுறையில் நிறைய சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தும் விலையில் வந்துவிட்டதால் தன் பெற்றோர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதில் இந்தியர்கள் பிள்ளைகளே முதல் இடத்தை பிடிக்கிறார்கள். ஆயிரம் கலாச்சாரங்கள் மாறினாலும் ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம் என்று அழைக்கப்படக்கூடிய சேலையை கட்டிக்கொண்டு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கும் பொழுது கலாச்சாரம் இன்றும் கெடவில்லை என்பதற்கு இவர்களே உதாரணம் என்கிறார்கள். வெளிநாட்டு மக்கள் கூட வியந்து பார்க்கும் அளவிற்கு இந்திய கலாச்சாரம் மேம்பட்டிருக்கிறது. இந்தியர்கள் என்றாலே எல்லோரையும் மதிப்பவர்கள், கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள், இப்படி பல வகையான பேரும் புகழுக்கும் காரணமானவர்கள் இந்தியர்கள் என்று வெளிநாட்டு மக்களும் பாராட்டுகிறார்கள். ஏர்போர்ட் ஒரு காலத்தில் விமானத்தை உற்று உற்று பார்த்த மக்கள் கூட விமான சேவையை பஸ் நிலையம் போல் பயன்படுத்தும் காலகட்டம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் பெற்றோர்களையும் இதுபோன்ற இடங்களுக்கு அழைத்து சென்று அவர்களை மன திருப்தியாக்குங்கள். அதுவே பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்யும் முதல் கடமையாகும்.